மத்திய அரசு தமிழ் மொழியை மேம்படுத்த பல்வேறு முயற்சிகளை எடுத்துள்ளதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த திருமலை கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஜெயினர் மடம் கோவில் உள்ளது. இங்கு சமஸ்கிருதம் பயின்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆளுநர் ஆர் என் ரவி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் இரண்டு மொழிகளுமே தனித்துவமான அம்சங்களை கொண்ட மொழி எனவும் மத்திய அரசு தமிழ் மொழியை மேம்படுத்த பல்வேறு முயற்சிகளை எடுத்துள்ளதாகவும் கூறினார். தமிழ் மொழியின் பெருமை மற்றும் பாரம்பரியத்தை பிற மாநிலங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் எனவும் ஆளுநர் ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.